கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்து காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும்.